வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Velicham. குரல் வடிவில் Sudharsan Lingam. Tamil தானே தம்பி நீங்கள்? ரொம்ப நல்லதாக போச்சு. 45 வருஷமாக இந்த ஊரில் இருக்கோம். இன்னும் இந்த கன்னட பாஷை நாக்கில் படியலை. அடி வயிற்றுலேருந்து மூச்சு கட்டி பேச ரொம்ப சிரமம். அப்படி இப்படி கடைக்கண்ணிக்கு போனால் 2 வார்த்தை பேசுவேன், அவ்வளோதான் தெரியும். தொடர்ச்சியாக தமிழ் மாதிரி வராது. அதனாலேயே எங்கே போனாலும் தமிழில் பேச ஆரம்பிச்சிடுவேன். ஆனால் கன்னடத்தில் யார் பேசினாலும் பூரா புரிஞ்சுக்குவேன். என்ன வயசு இருக்கும் தம்பி உங்களுக்கு? ஒரு 20 25 இருக்குமா? அதான் இருக்கும். மூஞ்சியை பார்த்தா தெரியுதே. நானும் இந்த ஹோஸ்பேட் வரும்போது அதான் வயசு. அப்போ வந்தவன் தான். இன்னைய தேதி வரைக்கும் இங்கேயே கதின்னு ஆயிடுச்சு. என்ன கேட்டீங்க? ஏன் வந்தேன்னா கேட்டீங்க? நல்ல கேள்விதான் போங்க. நம்மளை மாதிரி ஆளுங்க பானை நிறையா வச்சுக்கின்னு கொழுப்பெடுத்து போயா ஊர் சுற்ற முடியும்? எல்லாம் இல்லாத குடும்பம் தான். சொந்த ஊரில் சோத்துக்கு வழி இல்லை. எங்கன்னா 4 காசு கிடைக்குதான்னு வந்தது தான். இப்படியே இருந்தாச்சு. ஊரில் புரட்ட முடியாத காசியான்னு கேட்குறீங்களா? என்னாத்தா சொல்கிறது தம்பி. அப்பெல்லாம் ஒரு பொத்த காசியை பார்க்கறதுனா கூட புதையிலையே பார்க்குற மாதிரி. ஒரு மாதம் வெறும் வெங்காயத்தை வதக்கி வதக்கி தின்னுருக்கேன். வதக்கிறதுக்கு கூட எண்ணெய் இல்லாமல் நெருப்பில் காட்டி வதக்கிட்டு தின்னுருக்கேன். அவ்வளோ பஞ்சம் சோத்துக்கு. அது கூட இல்லாத சமயம் சோளத்தவிட்ட தின்னன். கழனியில் எலி பிடிச்சி சுட்டு தின்னன். எலினதும் மூஞ்சியை சுளிக்கிறீங்க.
Sample complete. Ready to continue?